வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நேயர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, ஆசிரியர் ரவி. ஜோதிட கலையை கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தால் தொடர்ச்சியாக அனைத்து பாடங்களையும் இந்த யூடியூப் சேனலில் சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையத்தின் ஜோதிடத்தை பற்றிய விளக்கங்கள் மற்றும் பாடங்கள், நீங்கள் ஜோதிடத்தை பற்றிய ஒரு தெளிவான முடிவுக்கு வருவீர்கள். ஜோதிட கலையை நன்கு பயின்று மக்களுக்கு உதவி செய்வதற்கு இந்த கலை உங்களுக்கு பயன்படும். இந்த ஜோதிட கலையை நம் முன்னோர்கள், ரிஷிகள், முனிவர்கள் தன் ஞான கண்களினால் உணர்ந்து இந்த வானமண்டலத்தில், இந்த ஆகாயத்தில் இருக்கின்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை ஆராய்ச்சி செய்து பஞ்சபூதங்களை உள்ளடக்கி மூன்று இயக்கங்களையும் உள்ளடக்கி நவ கிரகங்களை வைத்து இந்த ராசி மண்டலத்தை நம் முன்னோர்கள் உருவாக்கி இந்த அற்புத ஜோதிட கலையை நம் முன்னோர்கள் நமக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இந்த கலையை நன்கு நீங்கள் ஆர்வமுடனும் உறுதியுடனும் ஆழ்ந்து படிக்கின்ற பொழுது இந்த கலை மென்மேலும் உங்களை உயர்த்தும். நீங்கள் எந்த அளவிற்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் ஒம்பது கிரகங்களையும் நீங்கள் நன்றாக புரிந்து கொண்டு செயல்பட்டீர்கள் என்றால் அந்த கிரகங்கள் உங்களுக்கு வழியை காட்டும். இந்த ஜோதிட கலையை நன்கு தெரிந்து கொள்வார்கள். இப்பொழுது நாம் பாடத்துக்கு செல்வோம். முதல் முதலில் பால்வெளி பாதையில் நம் சூரிய குடும்பத்தில் சூரியனை மையமாக கொண்டு நமது கோள்கள் ஒவ்வொரு கோளும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வந்தன நீள்வட்ட பாதையில். ஆனால் சந்திரன் மட்டும் தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியையும் சுற்றி கொண்டு அதோடு சேர்ந்து சூரியனையும் சுற்றி வந்தது. இதனால்தான் ஜோதிடத்தில் சூரியனை தலைவன் என்றால், சூரியன் ராஜா என்றால் சந்திரன் ராணி என்று நாம் அழைத்தோம். ஏன் என்று கேட்டால் எந்த கோளுக்கும் இல்லாத ஒரு சிறப்பு சந்திரனுக்கு உண்டு.
சூரியன் சூரிய குடும்பத்தில் தலைவன் என்றால் சந்திரன் தன்னைத்தானே சுற்றி கொண்டு பூமியையும் சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வருவதால் அதுக்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. அதனாலேயே நம் முன்னோர்கள் சூரியனை விதி என்றும் சந்திரனை மதி என்றும் கூறினார்கள். சூரியன் ஒரு குழந்தை பிறந்தவுடன் எப்படி இந்த உலகுக்கு ஒளி காட்டுகின்றதோ அதை போன்று நம் பூமியில் பிறக்கும் குழந்தைகளுக்கு சூரியனை வைத்து லக்கணத்தை கணித்து உயிர் என்று நாம் அந்த குழந்தைக்கு பிறந்த லக்கணத்தை உயிர் என்று அழைக்கிறோம். அந்த உயிர் வந்தவுடன் அந்த லக்கணம் செயல்படும் அல்லவா, அந்த உயிர் செயல்படும் அல்லவா? அந்த உயிர் தன் முடிவு காலம் வரும் முடிவு காலம் வரை எப்படி செயல்படுகின்றது என்பதை சந்திரன் நமக்கு உணர்த்துவார். அதனால்தான் நம் முன்னோர்கள் சந்திரன் நின்ற நட்சத்திரத்து அன்று குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை அந்த நட்சத்திரம், அதற்கு நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொன்னதாக நம் ஜோதிடர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த குழந்தை சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் எந்த நட்சத்திரத்தில் செல்கின்றதோ அந்த நாம எழுத்தையும் அந்த குழந்தைக்கு பெயர் சூட்டுகின்றார்கள். இது சரியா என்றால் சரியில்லை. இது காக்கா உட்கார பனம்பழம் விழுந்த கதைதான். ஒருவர் ஜாதகத்தில் சந்திரன் என்ற நட்சத்திரம் அவருடைய தசையாக கணிக்கப்படுகிறது. அந்த தசை அந்த பன்னெண்டு ராசிகளில் அந்த குழந்தைக்கு லக்கணத்துக்கு சாதகமாக, அதாவது சாதகம் என்றால் இரண்டும் ஒன்று, பொருள் பற்றான சாதகம், உயிர் பற்றான சாதகம். உயிர் பற்று என்றால் அந்த உயிருக்கு எதையும் தீங்கு விளைவிக்காத இருப்பது. பொருள் பற்று இருந்தால் பொருளாதார வளர்ச்சியிலே அந்த ஜாதகர் நல்லா மேன்மை அடைவதை காட்டும். இந்த உயிர் பற்றும் பொருள் பற்றும் நம் இருவருக்கும் செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. இந்த உயிர் பற்று நன்றாக பிறந்த நட்சத்திர குழந்தைகளுக்கு நன் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். இப்போ ஒரு குழந்தை ஏதோ ஒரு குறைபாடுடன் பிறக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி பிறக்கின்ற பொழுது சந்திரன் ஒரு நட்சத்திரத்தில், உதாரணத்துக்கு சந்திரன் மேஷத்தில் அசுபதி நட்சத்திரத்தில் அன்று இருக்கிறார் என்றால் அந்த குழந்தை பிறந்தது அசுபதி நட்சத்திரம், கேது தசை.
இந்த நட்சத்திரத்திலே ஒரு குழந்தை ஏதோ ஒரு குறைபாடு, ஊனக்குறைபாடாக பிறக்கிறது என்றால் அந்த நட்சத்திரத்திலே பேர் வைப்பது சிறப்பா? நாம் வந்து யோசிக்க வேண்டும். ஏனென்றால் எல்லாத்தையும் மொத்தமாக சொல்லிவிட்டார்கள் முன்னோர்கள் என்று அப்படியே நாம் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. நமக்கு பிறக்கும்போதே குறைகளை கொண்ட நட்சத்திரம் அதில் பெயர் வைத்தால் அவர் வாழ்நாள் முழுக்க குறையாகவே தான் இருப்பார். ஆகவே இது பயன்படுத்துவது தவறு ஒன்று. ஆகவே இந்த நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்வதால் அவருக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் அவர் பிறக்கும் பொழுதே குறையுடன் பிறந்தார் அந்த நட்சத்திரத்தில். அந்த நட்சத்திரத்திற்கும் நீங்கள் கோவிலில் சென்று கோவிலில் சென்று அர்ச்சனை செய்வது சிறப்புடையது அல்ல. அப்படி என்றால் எப்படி நாம் அர்ச்சனை செய்வது என்றால், அந்த குழந்தைக்கு ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலேயும் நீண்ட ஆயுளையும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கின்ற நட்சத்திர கிரகம் எதுவோ அந்த நட்சத்திரத்தில் அவர் பெயர் நாமம் வைத்துக்கொண்டு அந்த நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செய்து வந்தால் அவர் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் இருப்பார். பணத்தை எவ்வளோ பேர் செலவு செய்து தவறி விடுகிறார்கள். அப்போ உயிர் பெரிது. நம் முன்னோர்கள் அதற்காக தான் அன்றைய சூழலில் அன்பு, நேசம், பாசம், அனைத்து உயிர்களோடும் அன்போடு இருப்பது, கூட்டு குடும்பமாக பழகுவது, பொருள் பற்றுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. சொந்தங்கள், பந்தங்கள், சுற்றம் சூழ நாம் நலமாக ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், எல்லோருடனும் அன்பாக பழக வேண்டும். இதுதான் ஒரு மனிதனுக்கு நீண்ட ஆயுளையும் மகிழ்ச்சியும் நமக்கு கொடுக்கும். பணம் தேவை, அது ஒரு தேவையோடு இருந்தால் நமக்கு நல்லது. பணமே தேவை என்று ஓடிக்கொண்டிருந்தால் நமக்கு வாழ்க்கை நமக்கு சுகங்களை இன்பங்களை வழங்காது. இப்படி நம் முன்னோர்கள் அப்பொழுதே உயிர் பற்று பொருள் பற்று என்று இரண்டு விதமாக நம் ஜோதிடத்தில் பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள். பொருள் பற்றை கொடுக்கின்ற கிரகம் கண்டிப்பாக ஆரோக்கியத்தை கெடுக்கும். உயிர் பற்றை கொடுக்கின்ற குர உயிர் பற்றை கொடுக்கின்ற கிரகம் பொருளாதாரத்தில் சற்று குறையுடையதாக தான் இருக்கும். அதனால்தான் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டில் நலமாக இருக்கிறோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சுகர் பிபி வருது. ஆனால் டெய்லி உழைக்கின்ற மக்களுக்கு அந்த சுகர் பிபி இல்லை.
இப்படி ஒவ்வொருவருக்கும் இந்த இயற்கையும் பஞ்சபூதங்களும் மூன்று இயக்கங்களும் ஒம்பது கிரகங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் ஒரு ஜாதக சக்கரத்தில் ஒவ்வொரு ஜாதகருக்கும் ஒவ்வொரு விதமாக பலனை அளிக்கின்றது. இந்த அடிப்படையை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் ராசி மண்டலம் எவ்வாறு பிரிக்கப்பட்டது? பன்னெண்டு ராசிகள் என்று அழைக்கின்றோம் இல்லையா? இந்த பன்னெண்டு ராசிகளை எப்படி நம் முன்னோர்கள் உருவாக்கினார்கள்? முன்னூற்றி அறுபது டிகிரி ஒரு வட்டம், அது நம்ம சூரிய குடும்பத்தின் நீள்வட்ட பாதை. இந்த முன்னூற்றி அறுபது டிகிரியை முப்பது டிகிரிகளாக பன்னெண்டு பாகங்களாக பிரித்தார்கள். ஏன் இந்த முப்பது டிகிரியை பன்னெண்டு பாகங்களாக பிரிக்க வேண்டும்? இந்த முந்நூற்றி அறுபது டிகிரியை பத்து பத்து டிகிரியாக கூட முப்பத்தாறு கட்டங்களாக பிரிக்கலாம் இல்லை? ஆனால் பன்னெண்டு கட்டங்களாக பன்னெண்டு ராசிகளாக நம் முன்னோர்கள் பிரித்ததற்கு ஒரு அடிப்படை தத்துவம் இருக்கின்றது. இதுதான் இந்த அற்புதமான ஜோதிட ராசி சக்கரம். ஏன் பன்னெண்டு கட்டங்களாக பிரித்தாங்க? முந்நூற்றி அறுபது டிகிரியை முப்பது முப்பது டிகிரியாக பன்னெண்டு கட்டம் அப்படின்னா, நாம் உயிர் வாழ்வதற்கு இந்த பூமியில் எது எது தேவை? நாம் உயிர் வாழ்வதற்கு இந்த பூமியில் எது தேவை அப்படி என்றால் காற்று தேவை, நீர் தேவை, நெருப்பு தேவை, பூமி தேவை, ஆகாயம் தேவை. ஆகாயம் நம் சூரிய குடும்பத்தையும் அப்பாற்பட்டு நட்சத்திர குடும்பத்தையும் அப்பாற்பட்டு இருப்பது. அதனால்தான் ஆகாயத்துக்கு தொடக்கம் எது முடிவு எது என்பதே தெரியாது. இதனால்தான் ஆதியும் அந்தமும் இல்லாதவன் இறைவன் என்று நம் முன்னோர்கள் சொல்லி இருக்கின்றார்கள். இதுக்குள்ளதான் இந்த அனைத்து விஷயங்களும் அடக்கம். அப்பொழுது ராசி சக்கரம் பன்னெண்டாக பிரிக்கப்பட்டதற்கு நான்கு பூதங்கள் நம் பூமியை ஆள்கின்றன. இந்த நான்கு பூதங்கள் இருந்தால் நாம் உயிரோடு இருக்க முடியும், இது உண்மை. ஆனால் இயங்க முடியுமா? இயங்க முடியுமா என்றால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல முடியுமா? ஒரு இடத்தில் நாம் நிலையாக நிற்க முடியுமா? ஒரு இடத்திற்கு சென்று நாம் அதே இடத்திற்கு திரும்பி வர முடியுமா என்பதை சொல்வதே இயக்கம். இந்த இயக்கங்கள் மூன்று வகைப்படும். சரம், திறம், உபயம். சரம் என்றால் வளர்ந்து கொண்டே உயர்ந்து கொண்டே நீண்டு கொண்டே இருப்பது.
ஸ்திரம் என்றால் நிலையாக இருப்பது, உபயம் என்றால் சென்று திரும்பி வருவது. அதாவது வளர்ந்து கொண்டே இருப்பது, நிலையாக இருப்பது, நிலையற்றது என்று இந்த சரம் திறம் உபயம் நமக்கு இருப்பதால் தான் பூமியில் நம்மளால் இயங்க முடிகிறது. நானின்றி ஒரு அணுவும் அசையாது என்று சொல்வார்கள். அந்த அணு என்பது இதுதான். இந்த இயக்கம் பூமியில் இருப்பதால் தான் நாம் ஒரு பக்கம் திரும்ப முடிகிறது, செல்ல முடிகிறது, நிற்க முடிகிறது, திரும்பி வர முடிகிறது. இவ்வளவும் இந்த இயக்கங்களால் நடைபெறுகின்றன. ஒரு வாகனம், ஒரு மிதிவண்டி, ஒரு ஆகாய விமானம் எதுவாக இருந்தாலும் இந்த இயக்கங்கள் இல்லை என்றால் செயல்பட முடியாது. ஆகவே நம் இந்த இயக்கங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் நம் முன்னோர்கள். அப்பொழுது இந்த நான்கு பூதங்களையும் மூன்று இயக்கங்களையும் பயன்படுத்தி பெருக்கி பனிரெண்டு நாமு பனிரெண்டு என்று இந்த முன்னூற்றி அறுபது டிகிரியை முப்பது டிகிரியாக பிரிக்க வேண்டும் என்று இந்த நான்கு பூதங்களையும் மூன்று இயக்கங்களையும் மையப்படுத்தியே பன்னெண்டு ராசிகளாக நம் முன்னோர்கள் உருவாக்கினார்கள். இதுதான் அடிப்படை. இப்பொழுது இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் பெயர் சூட்டினார்கள். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்று பன்னெண்டு ராசிகளுக்கும் நம் முன்னோர்கள் பெயர் சூட்டினார்கள். இதில் மேசம் ஜீரோ டிகிரி முதல் தொடங்கி மீனம் முன்னூற்றி அறுபது டிகிரி வரை முடிவடைகிறது. இப்படி ஜோதிடத்தில் நம் முன்னோர்கள் ஒரு முறையாக கையாண்டு இந்த ஜாதக சக்கரத்தை உருவாக்கி நமக்கு இந்த அற்புத ஜோதிட கலையை வழங்கி இருக்கின்றார்கள். இன்று இதுவரை இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் எமது அடுத்த ரெண்டாம் பாகத்தை ஒரு மூன்று தினங்களுக்குள் வெளியிடுவேன். ஆகவே தொடர்ச்சியாக இந்த ஜோதிட கலையை தெரிந்து கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து டிஸ்கிரிப்ஷனை போய் அனைத்து வீடியோக்களையும் ஒரு வகுப்பு மாதிரி இந்த கலையை வீடியோவில் சொல்லி கொண்டிருப்பேன். ஆகவே நேயர்கள் இந்த கலையை விரும்புகின்ற அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கண்டிப்பாக பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.